வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, அன்னியன் படத்தில் நடித்த சின்ன அம்பியா நடித்த விராஜ் அவர்கள் இப்போ எப்படி இருக்காரு தெரியுமா? அவருடைய தற்போதைய நிலை வெளியாகியுள்ளது. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்களில் நடித்தாலும் ரசிகர்கள் மனதில் சட்டன நாட்டாமை படத்தில் நடித்த அந்த மிக்சர் தின்னி எப்படி பதிந்து விட்டாரோ அதே போல பல்வேறு திரைப்படங்களில் ஒன் டைம் வெண்டர்கள் வந்து செல்வது வழக்கமாக வைத்திருந்தாங்க. அந்நியன் படத்தில் சிறு வயது அம்பியாக நடித்த குழந்தை நட்சத்திரமாக விராஜ் தற்போது பெரிய நடிகராக மாறிவிட்டாரா? வெங்கட் பிரபு இயக்கத்தில் சென்னையில் 28 படத்தில் இளைஞராக பீச்சில் கிரிக்கெட் விளையாடும் சிவாவோடு டீமை தோற்கடித்துவிட்டு அந்த பேட்டை புடுங்கிட்டு போகும் காட்சிகள் இவர்தான் நடித்திருப்பார். அந்த காட்சி பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது. பல வருடங்கள் கழித்து மீண்டும் ஒரு படத்தில் நடித்துள்ள அவரை நெட்டிசன்கள் தற்போது அடையாளம் கண்டு அந்த சின்ன அம்பியா இவர் என சோசியல் மீடியாவில் போஸ்டுகளை போட்டு வராங்க. நடிகர் மோகனுக்கு குரல் கொடுத்து வந்த சுரேந்திரன் மகன்தான் இந்த விராஜ் அவர்கள். ஹரிபிரசாத் என்கிற பெயரை விராஜ் என்று மாட்டிக்கொண்டுள்ளார். நடிகர் விஜயின் மாமான் தான் சுரேந்தர் என்பதும் அனைவருக்கும் அறிந்த ஒன்றுதான். விஜயின் மச்சான் தான் இந்த சுரேந்தர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2000 ஆண்டு வெளியான உயிரிலே கலந்த படத்தின் குழந்தை நட்சத்திரமாக இவர் அறிமுகமாகியிருந்தார். உயிரிலே கலந்தது, உன்னை நினைத்து, தித்திக்குதே உள்ளிட்ட பல திரைப்படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக நடித்த நிலையில் அதன் பின்பு இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் சியான் விக்ரம் சதா நடிப்பில் வெளியான அந்நியன் திரைப்படத்துல இளம் வயது அம்பியாக விராஜ் நடித்திருப்பார். சிறு வயதில் கருட புராணம் கதைகளை கேட்டு தனது தங்கை மரணத்திற்காக சட்டம் ஒழுங்கை சரி செய்ய கடைபிடிக்காதவர்கள், அலட்சியமாக நடப்பவர்கள், அந்நியனாக விக்ரம் தேடிக்கொள்பவர்கள் அவருடைய பிளாஷ்பேக் காட்சியில் அம்பியாக செம கியூட்டாக இவர்தான் நடித்திருப்பார். சென்னை 6,00,028 படத்தின் மூலம் பிரபல இயக்குனராக வெங்கட் பிரபு மாறினார். அந்த படத்தில் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு கொண்டு பீச்சில் கிரிக்கெட் விளையாடி ஜெயித்து விட்டு பேட்டை புடுங்கி செல்லும் அணியின் கேப்டனாக விராஜ் தன்னதான் நடித்திருப்பார். 2 பாகங்களில் நடித்த அவர் பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு. AL Vijay இயக்கத்தில் அருண் vijay, எமி ஜாக்சன், நிமிஷா சஜயன் நடிப்பில் வெளியான மிஷன் சாஃப்ட்வேர் 1 திரைப்படத்தில் நேற்று அமேசான் பிரைம் OTT தளத்தில் வெளியானது. அந்த படத்தில் நெகட்டிவ் ரோலில் நிமிஷா ஜாஜின் உறவினராக காசு கேட்டு தொல்லை கொடுக்கும் தாமஸ் கதாபாத்திரத்தில் நடித்து மிரட்டியிருப்பார். படம் வந்தபோது கூட இவரை ரசிகர்கள் அடையாளம் கண்டு கொள்ளல. OTTயில் வெளியான நிலையில் ஏகப்பட்ட ரசிகர்கள் இதைத்தான்ப்பா அம்பியாக நடித்த பையனை அடையாளம் கண்டு பதிவுகளை போட்டு வராங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவர் சமீப காலமாக எந்த சோசியல் மீடியா இல்லாதனால இவர் இறந்து போயிட்டார் என்று சோசியல் மீடியாவில் பல்வேறு தரப்புகளை சேர்ந்தவங்க வதந்திகளை பரப்புனாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த திரைப்படத்தில் இவர் நடித்தது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குன்னு ரசிகர்கள் எல்லாமே பெருமிதம் அடைந்து வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.